மரக்கறிகள் எல்லாம் ஈரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் பின்னி கொண்டு இருக்கிறா பார்த்தா தெரியும். மட்ட கணக்கெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையில் இருக்கிற வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்றால பார்த்தோம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இருந்தால ஃபுல்லாகவே மாம்பழங்கள்லாம் அதிகமாக இருக்குது. மாம்பழம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சந்தைன்றால கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி. அவங்க திருக்க மீன் வெட்டி கொடுக்குறார் அண்ணன். இங்கால வந்து மீன் சந்தைக்கான பார்க்கிங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பார்க்கிங் பண்ணிட்டு வந்து இங்கே உங்களுக்கான கொள்ளளவுகளை கிட்ட கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் புதிதாக கட்டப்பட்ட மரக்கறி சந்தை. ஸோ இப்போ பருத்தித்துறை ஜெட்டியடியில் இருக்கிற ஒல்லாந்தர் காலத்தால் கட்டப்பட்ட. இப்போ நாங்கள் பருத்தித்துறை ஜெட்டியடிக்கு வந்துட்டோம். உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் PIRAKASH VIEW. இன்றைக்கான நாளில் நாங்கள் பருத்தித்துறை ஜெட்டியடியில் தான் நிற்கிறோம். ஸோ பருத்தித்துறையை ஒரு சுற்று சுற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறோம். ஸோ அதில் வந்து மரக்கறி சந்தைகள், அப்புறம் மீன் சந்தை ஒவ்வொன்றும் வந்து இந்த காணொலியில் முழுமையாக காட்டியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு அனர்த்தத்தால் என்னென்ன பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த காணொலி மூலமாக காட்டியிருக்கேன். இந்த காணொலி போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்காக போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் பருத்தித்துறையோட பழைய சந்தை. இப்போ நாங்கள் இதை உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு பார்ப்போம். இதில் வந்து சந்தை படியால் ஏறி போய் கொண்டிருக்கிறோம். மக்கள் வந்து ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்து கொண்டிருக்கிறோம். இப்போதைக்கு இது பழைய சந்தைன்றதால பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிய நிலையில் இருக்குது. இப்படி நாங்கள் அந்த சைடு இருக்கா போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் வந்து வாழைப்பழ கடை, மரக்கறி சந்தையெல்லாம் இந்த பக்கத்தில் இருக்குது.
So இப்போ இந்த புயல் தாக்கத்தில் பார்த்தீங்கன்னா மரக்கறிகள் அந்த அளவுக்கு இல்லாத மாதிரி தெரியுது பார்க்க. எந்த அளவுக்கு மரக்கறிகள் குறைந்த நிலையில் இருக்குன்னு சொல்லி பாருங்க. மரக்கறிகள் எல்லாம் ஈரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்க. பீட்ரூட் எல்லாம் தண்ணியில் ஊறி போன நிலையில் இருக்குது.
ஆ, வெளியிலேருந்து வரதான் விலை குறைவா? விலை குறைவா?
ஆ, வெளியிலேருந்து வரதான் மேலே இங்கே விற்கிற எல்லாம் விலை கூட எல்லாம் நெருப்பால் அடிச்ச விலை விற்கிறாங்க. அங்கே மலிவு.
ஆ ஆ
முன்காலத்தில் கூட வெள்ளம் வந்து கூட இது வந்து அங்கത്തെ சாமான் வந்துட்டுதான் இங்கே மலிவாக கொண்டு விற்கிறாங்க. அங்கത്തെ சாமான் இல்லாட்டி இந்த சாமான் விலை தான். அதை சரி யாருக்கும் கொடுப்பாங்க.
எவ்வளோ எவ்வளோ வித்தியாசம் இப்போ யாழ்ப்பாண தக்காளிக்கும் அங்கே தக்காளிக்கும்?
யாழ்ப்பாணம் தக்காளி அந்த அந்த தக்காளி எங்கே வைக்கிறதா? யாழ்ப்பாணம் தக்காளி இங்கே யாழ்ப்பாணம் இல்லையே இல்லை. அங்கത്തെ பொருள் எல்லாம் கூட மேலே
அங்கത്തെ பொருளாம் ஈடு செய்யுது.
இங்கே தேன் வந்தால் எல்லாம் மாற்றி வந்து விற்கிறதா.
வெங்காயங்கள் இப்போ இந்த முறை மழைக்கு பெரும்பாலும் மழை இருக்கு வேணும். அப்போ தட்டுப்பாடு வருமா? தங்க விலையெல்லாம் வேற போதும் வெங்காயம் திருப்பி.
என்ன கேட்டாலும் யாழ்ப்பாணம் தாண்டா காசு விட போய்
இது
வயசான அம்மா ஒரு ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுலகு அப்புறம் நீத்துப்பட்டி அப்படியான இதெல்லாம் பின்னி கொண்டு இருக்கிறா, பார்த்தா தெரியும்.
இது வந்து இது என்ன
இது மாய்க்கிற
மா வைக்கிற நீத்து பட்டி என்ன?
இது புட்டா விற்கிறது.
இது புட்டா வைக்கிறது பாருங்க, புட்டா வைக்க புட்டா வைக்கிற நீத்து பட்டி. இது நீங்க தானே செஞ்சீங்க?
வாங்கி தான் விற்கிறோம், விலைக்கு வாங்கி தான் விற்கிறோம்.
விலைக்கு வாங்கி வைக்கிறீங்களா? என்ன சார் பின்னி கொண்டு இருக்கிறீங்க?
சும்மா இருக்கிறேன்னா நானும் செய்யத்தானே வேணும்.
ஆ, நீங்க பின்னுவீங்களா?
காசு ஆ
பின்னுவீங்க.
எல்லா தொழிலும் தெரியும்.
யார் சொல்லி தந்தா உங்களுக்கு? கற்று தந்தாது?
இழைச்சி இழைக்கிற இடத்துல பார்த்து கொண்டு பார்த்து கண் கண் கண்டா கை வேலை செய்யும் தானே.
பார்த்து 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 போல
எவ்வளோ காலமாம்மா செய்கிறீங்கள்?
நான் இப்போ இது வாங்கி அடி ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கிட்ட வரும்.
ஆ,
இருபத்தஞ்சு வருஷமா செய்றீங்க.
வியாபாரம் தான் வேண்டியும் விற்கிறது, நானும் இழைக்கிறது, மக்கள் இழைக்கிறது.
என்ன விலை போகுது?
இது வளர்ப்பான் ஜோடி நூற்றி ஐம்பது ரூபா.
இது சோடி நூற்றி ஐம்பதா?
அந்த அந்த மாய்க்கிறது நூறுரூவா.
மாவிக்கிறது தனி ஒன்று நூறுரூவா.
என்னப்பா சாமி படுக்க
என்ன விலை போனது? இப்போ என்ன விலை போகுது?
முந்தியப்பன் மலிவப்பன் நாலு பட்டி வந்து முந்நூறுரூவா வரும்.
ஓ
இப்போ வந்து அறுநூறுவா வரும். என்னடா சார் வட்டியில் அப்போ விலையா விலையாத்தான் வரும்.
ஓ
இப்போ வந்து சேர்வு நீங்கள் விலைக்கு வேண்டி தான் செய்கிறீங்களா?
வேண்டி தான் விற்கிறது.
ஆ,
மற்ற அது விலை பெண்ணம் புத்துற இடத்துல
சார் வந்து என்ன விலை போகுது இப்போ எல்லாம்?
அது நூறுரூவா ஒரு சார்.
நூறுரூவா ஒரு சார். ஆஹா.
இது கலர்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க.
இது சாரோட காய்ச்சுறது தூள் இது கண்டு விற்குது. அந்த தூளை வாங்கி சுடுதண்ணியில் கொதிக்க இந்த ஓலை எடுத்து காய்ச்சுறது.
ஆ, இது இந்த ஓலையா?
அப் இந்த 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 இதுதான் சாறு. இந்த இதில் குருத்தோலை.
ஆ
அப்போ இது காய்ச்சினா இதே மாதிரி வரும்.
ஆ காய்ச்சினே அந்த சாயத்துக்கு போட்டு காய்ச்சணுமா?
சாதத்துக்காக போடணும். அப்போ கொதிக்க கொதிக்க அந்த ஓலை வச்சு துவைச்சி எடுக்க வேணும்.
ஆ சரி.
கேட்டா குறைஞ்சி
ஸோ இது வந்து எந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பருத்தித்துறை வந்து பருத்தித்துறை சந்தை, பழைய சந்தையில் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து நடந்து கொண்டிருக்கு. அம்மாவுக்கு உதவி செய்கிறார்கள். ஸோ இந்த வந்து இங்கே வேண்டி நீங்கள் உதவிகள் செய்யலாம். மரக்கறிகள் வந்து குறைவாக தான் இருக்குது. ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தா தெரியும். வந்து குமிஞ்சு இருக்கிற மரக்கறிகள் எல்லாம் இப்போ வந்து மட்ட கணக்கெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையில் இருக்கிற வந்து பாத்ரூம் அந்த சைடு என்ன மாதிரி தண்ணியெல்லாம் தேங்கி எந்த நிலையில் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்படி நாங்கள் பின்பக்கம் வந்து பார்த்தோம்னா இந்த பக்கமும் தண்ணியில் தேங்கிய நிலையெல்லாம் இருக்குது. ஸோ இதுக்கு போகிறதுக்கே வந்து மனம் இருக்கான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பார்த்து கொண்டு இருக்கிற பாதை வந்து இந்த ச பருத்தித்துறை சந்தையில் நடுப்பகுதியில் இருக்கிற பாதை ஒரு புதுவிதமாக வந்து அமைச்சிருக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா தேங்காய் கடையெல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பூட்டப்பட்ட நிலையெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து புதிய சந்தைக்கு, மரக்கறி சந்தைக்கு போய் கொண்டிருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பழக்கடையில் இருக்குது. பார்ப்போம் என்னென்ன மாதிரியான பழங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மாம்பழங்கள் இருக்குது. இது வந்து மாம்பழ சீசன்ன்றதால ஃபுல்லாகவே மாம்பழங்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படியே இங்கால வந்து இங்காலேயும் மாம்பழங்கள்லாம் அதிகமாக வந்து காணப்படக்கூடிய மாதிரி இருக்குது. இந்தால வந்து மிளகறி சந்தை இருக்குது. என்னம்மா எப்படி இருக்கு மாம்பழம்?
நான் தானே.
கிலோ முந்நூறு.
பார்த்தீங்கன்னா மாம்பழம் கிலோ வந்து முந்நூறுவான்னு சொல்லி சொல்லினோம். கருத்த குழம்பான் கருத்த குழம்பான் மாம்பழம்.
கணக்கிழங்கு நூறுரூவா.
இது வந்து பருத்தித்துறை மீன் சந்தை இருக்குது. ஸோ அதே மாதிரிதான் போகிற வழியில் பார்ப்போம் என்னென்ன மாதிரியான மீன்கள் இன்னைக்கு வந்துருக்குன்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சந்தைன்றால கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. இது வந்து கடல் விரால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். வந்து சின்ன கடல் விரால் தான் இது. இது வந்து ஒரு ஆறு ஏழு கிலோ வரும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆனதால பன்னெண்டு மணிக்கிட்ட ஆக போகுது. அதனால வந்து சந்தையில் வந்து ஆட்கள் வந்து குறைஞ்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் வேலைக்கு வந்திருந்தோம்னு சொன்னால் அதிகமான ஆட்கள் வந்து இந்த இடத்துல வந்து மீன்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். இதில் வந்து துள்ளு மண்டை மற்றது வில மீன்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இது வந்து அண்ணன் காட்டுறார் பாருங்க. இது வந்து பழுதடையாத புது மீனுன்னு சொல்லி காட்டுறார். ம் இறால் கணவாய்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து கேரள் மீன், சூட மீன்கள் கொஞ்சம் இருக்குது. எவ்வளவு திருக்க மீன் பாருங்க, எல்லாம் சின்ன சின்ன திருக்கி எல்லாம் தான் இருக்கு. அவங்க திருக்க மீன் வெட்டி கொடுக்குறார் அண்ணன். பாருங்க ஒரு ஆள் விலையை வந்து இந்த இறால் கிலோ வந்து இரண்டாயிரத்தி நானூறுரூவா போகுதாம். இங்கால பார்த்தீங்கன்னா மாட்டு இறைச்சி கடை, ஆட்டு இறைச்சி, மற்றது மாடு ஆடு மற்றும் கோழி இறைச்சிகள் இந்த இடத்துல வந்தீங்கன்னா வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் மீன் சந்தையை பார்த்து நாங்கள் அப்படியே மீன் சந்தைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கால வந்து கருவாடு கடையும் வந்து என்ன விற்பனை ஆகி கொண்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து மீன் மட்டும் இல்லாமல் கருவாடும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டா நெத்திலி பல்வேறு வகையான கருவாடுகளும் இந்த இடத்துல இருக்கு.
கருவாடும் இருக்கு.
மலிவா தரலாம், குறைந்த விலை.
நெத்தலி என்ன விலையம்மா? ஒரு கிலோ போகுது இப்போ
இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூறுவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பல விலையா. மூவாயிரத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுவாலாம் கிடக்கு பெரிய கருவாடு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா எல்லாம் போகுது.
இப்போ அரை கிலோ ஒரு கிலோ வச்சுருக்கோம். பெரிய கருவாடு மூவாயிரத்தி எழுநூறுவா பணம் காசு பத்து ரூபா.
அவங்க அம்மா காட்டுற இந்த கருவாடு மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாவாம். இங்கால வந்து மீன் சந்தைக்கான பார்க்கிங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பார்க்கிங் பண்ணிட்டு வந்து இங்கே உங்களுக்கான கொள்ளளவுகளை கேட்டுக்கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறையில் புதிதாக கட்டப்பட்ட மரக்கறி சந்தை. ஸோ இப்போதைக்கு வந்து இது வந்து பயன்பாட்டில் இல்லாத நிலையில் இருக்குது. அது வந்து மழை வந்த காரணத்தால் வந்து அனர்த்தத்தின் காரணமாக உள்ள வந்து தண்ணி இல்லாமல் வந்தேன்னு சொல்லி வந்து இப்போ வந்து இந்த இடத்துல யாருமே வந்து இதில் வியாபாரம் செய்யல. அப்போ வந்து பழைய சந்தை இருந்த இடத்துக்கு எல்லாரும் போயிட்டினோம். ஸோ புதிதாக அமைக்கப்பட்ட சந்தையிலையும் வந்து இப்போ பலன் இல்லாமல் போயிட்டுது. ஸோ இந்த அனர்த்தம் காரணமாக அனைவரும் வந்து இடம் பெற வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுட்டோம். அடுத்தது ஜெட்டியடியில் இருக்கிற ஒல்லாந்தர் காலத்தால் கட்டப்பட்ட ஸோ கட்டடங்கள் எவ்வளவு மொத்தமாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த சிவர்கள் ஒவ்வொன்றும். இங்கால கடற்கரை நல்ல காற்று நல்ல சூப்பராக நிற்கிது நிற்க. ஸோ அப்படியே ஜெட்டி அடிக்கு போய் பார்ப்போம். காற்று புயல்கள் குறைந்ததால் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இப்போ நாங்கள் பருத்தித்துறை ஜெட்டி அடிக்கு வந்துட்டோம். ஓகே, இதில் வந்து வந்து ஒரு ஆக்களும் வந்து மக்கள் வந்து இந்த இடத்துல அதிகமாக வருவினம். ஸோ கடலை ரசிப்பதற்காண்டி அந்த வகையில் இந்த அனர்த்தத்தின் பின்னும் ஒன்றெண்டு மக்கள் அந்த இடத்துல வந்திருக்கணும். கொஞ்சம் கடல் கொஞ்சம் உள்ள ஒரு ஓகே இருக்குது இப்போதைக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எச்சரித்து ஸோ இந்த தடை பண்ணியிருக்கணும், அந்த பக்கம்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லி. கடலால் வந்து அலைகள் மோதி இந்த இடம் வந்து உடைந்த நிலையில் இருக்குது. அதனால் அந்த பக்கம் போகிறது கொஞ்சம் ஆபத்துன்றதால ஸோ அந்த பக்கம் ஒரு இதையும் போக வேணாம்னு சொல்லியிருக்கிறோம். இந்த இடத்துல பாருங்கோ, ஏற்கனவே அதில் வந்ததால் அலை மோதி உடைஞ்சிருக்குது. எட்டி அடி கட்ட.